நாம் இன்று பேசப்போகும் விடயம் சாதாரணமல்ல. இது ஒரு மனித மனதை உலுக்கும் ரகசியம் நிறைந்த கதை. செம்மணி மனித புதைக்குழி, அந்த மண், அந்த கண்ணீர், அந்த எலும்புக்கூடுகள் அனைத்தும் நமக்கு சொல்ல வேண்டிய கதைகள் ஏராளம். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இருந்து தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இந்த நிலையில நேற்று ஒன்றோடு ஒன்று கட்டி அணைத்தவாறு இரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் நெஞ்சு பகுதியுடன் அணைக்கப்பட்டவாறு ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூடு ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதனை சுத்தப்படுத்தும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதனை முற்றாக அகழ்ந்து எடுத்த பின்னரே சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரமே குறித்த எலும்புக்கூடுகள் தொடர்பில் உறுதியாக கூற முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த எலும்பு தொகுதியை பார்க்கும் பொழுது தாய் தனது குழந்தையை கடைசி முறையாக அணைத்த காட்சி போலவே தெரிகிறது. உங்கள் மனதில் இதை நினைத்தால் அந்த உணர்வு எப்படி தீவிரமாக இருக்கும் என்று நீங்களும் உணர முடியும். அந்த அகழ்வில் சிறியவர்கள், சிசுக்கள், குடும்ப உறுப்பினர்களின் எலும்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு எலும்பும் துயர், பயம் மற்றும் அன்றைய வாழ்க்கையின் கடுமையை சொல்லும் காட்சியாக காணப்படுகிறது. இந்த காட்சிகள் நம்மை எவ்வளவு கண்ணீர் சிந்த வைக்கும் என்று சொல்லவே முடியாது. இவை ஒரு கொடூரமான தாக்குதலில் இருந்து தப்பிக்க முயன்ற குடும்பங்களின் சோகமான முடிவை குறிப்பதாக இருக்கலாம் என பலரும் கருதுகிறார்கள். இந்த அகழ்வு பணியின் போது ஒன்றுடன் ஒன்று அருகருகே புதைக்கப்பட்டவாறு கால்கள் மடிந்த நிலையிலும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த விசித்திரமான புதைப்பு முறைகள் அங்கு நடந்த அநீதியை சாட்சியமாக வெளிப்படுத்துகின்றன. சட்ட வைத்திய அதிகாரியின் ஆய்வுகளுக்கு பின்னரே இந்த மரணங்கள் குறித்து மேலதிக தகவல்கள் தெரிய வரும். எனினும் செம்மணி மனித புதைக்குழி என்பது வெறுமனே எலும்புக்கூடுகளை கண்டறியும் இடம் மட்டுமல்ல, அது ஒரு துயர கதையின் அத்தியாயம். இந்த கண்ணீர் சிந்திய மண் அங்கே புதைக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கு நீதி கேட்கிறது. நேற்று வெள்ளிக்கிழமை வரை நாற்பத்தி ஆறு நாட்கள் தொடர்ச்சியாக நடந்த அகழ்வு பணிகளில் மொத்தமாக நூற்று எழுபத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் நூற்று எண்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழி இன்னும் எத்தனை சோக கதைகளை தன்னகத்தே கொண்டுள்ளது என்பதை அறிய உலகம் காத்திருக்கிறது. அன்பான நண்பர்களே, இந்த கண்ணீர் சிந்திய மண் நமக்கு சொல்லும் ஒரே ஒரு செய்தி ஒன்றுதான். அங்கே புதைக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கு நாம் நீதி கேட்க வேண்டும்.